திருமணமானதிலிருந்தே தனது கணவர் பிஸியாக இருப்பதாக நகைச்சுவை நடிகர் Redin Kingsley குறித்து அவரது மனைவி sangeetha கலகலப்பாக பேசியுள்ளார்.
ஏன் அவர் வரல? ஆஸ் யூஷுவல் ஒரு ஷூட்டிங்ல தாங்க இருக்காங்க. கல்யாணமான நாளோட இப்ப மட்டும் ஷூட்லயே இருக்காரு. வீட்டுக்கு பாரு, இன்னைக்கு காலை எட்டு மணிக்கு வந்துட்டு மத்தியானம் கிளம்பி போயிட்டாரு. இப்படி வந்தா நான் என்ன சொல்றது? ஹீரோவா அவருக்கு ஒரு வாய்ப்பு முன்னாடி, நான் கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி அவருக்கு வந்துருச்சு. பட் நாங்க எப்பவும் போல அவங்கவுங்க வேலையை ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்கோம். நான் என் வேலையை ஷூட்டிங்ல பிஸியா இருக்கேன், அவர் அவர் ஷூட்ல பிஸியா இருக்காரு. எங்களுக்காக ஒதுக்கி கேட்கிற டைம் வந்து ரொம்ப கம்மி. பட் அதை அண்டர்ஸ்டாண்டிங் தான் நாங்கள் மேரேஜே பண்ணது. அதனால எனக்கு இது ஒன்றும் இப்போ வித்தியாசமா தெரியல. அவர் ஷூட்டுக்கு அன் டைம்ல போறது வர்றது அதெல்லாம் சொல்றேன். ஏன் அவர் வரல? ஆஸ் யூஷுவல் ஒரு ஷூட்டிங்ல தாங்க இருக்காங்க. கல்யாணமான நாளோட இப்ப மட்டும் ஷூட்லயே இருக்காரு. வீட்டுக்கு பாரு, இன்னைக்கு காலை எட்டு மணிக்கு வந்துட்டு மத்தியானம் கிளம்பி போயிட்டாரு. இப்படி வந்தா நான் என்ன சொல்றது? ஹீரோவா அவருக்கு ஒரு வாய்ப்பு முன்னாடி, நான் கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி அவருக்கு வந்துருச்சு. பட் நாங்க எப்பவும் போல அவங்கவுங்க வேலையை ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்கோம். நான் என் வேலையை ஷூட்டிங்ல பிஸியா இருக்கேன், அவர் அவர் ஷூட்ல பிஸியா இருக்காரு. எங்களுக்காக ஒதுக்கி கேட்கிற டைம் வந்து ரொம்ப கம்மி. பட் அதை அண்டர்ஸ்டாண்டிங் தான் நாங்கள் மேரேஜே பண்ணது. அதனால எனக்கு இது ஒன்றும் இப்போ வித்தியாசமா தெரியல. அவர் ஷூட்டுக்கு அன் டைம்ல போறது வர்றது அதெல்லாம் சொல்றேன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.